பட்டாம்பூச்சி எப்படி எளிதாக வரையலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பென்சிலை வரைங்க. ஆல்ஃபபெட் ஒய்யை கொஞ்சம் அகலமாக எழுதணும். நடுக்கோட்டிலிருந்து கொஞ்சம் கீழே வந்து ஒரு சிறிய கோடு போட்டு அதுக்கு கீழே ஒரு புள்ளி வைக்கணும். இங்கே ஒரு கோடு வரையணும். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா மேல் கோட்டுக்கு நேராக இருக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும் வரையலாம். இங்கே ஒரு அரைவட்டம், இந்த பக்கம் இன்னொரு அரைவட்டம். இங்கிருந்து ஒரு எஸ் ஷேப்பில் ஒரு கரு வரைஞ்சிக்கோங்க. ரெண்டு புறமும் ஒரு அரைவட்டம். மேலே வச்ச புள்ளியிலிருந்து ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க. ஸோ இதுதான் பட்டாம்பூச்சி வரைய ஒரு பேசிக்கான ஸ்டெப்ஸு. இதிலிருந்து நம்ம எப்படி வரையலான்னு பார்க்கலாம். நடுவில் சின்னதாக ஒரு வட்டம், கீழே ஒரு நீல வட்டம், அதுக்கும் கீழே ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பு. இது வந்து பாடிக்கு. இது ஃபுல்லாக பெனில் ஷேட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம பென் டவுன் பண்ணிக்கலாம். கடைசியாக ஆண்டனா. பட்டாம்பூச்சி வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போது உள்ள டிசைன் வரையலாம். இரண்டு இடங்களிலுமே ஒரே மாதிரி தான் நம்ம டிசைன் இருக்கணும். ரைட் சைடில் எப்படியோ அதே மாதிரி லெஃப்ட்லேயும் இருக்கணும். நீங்கள் சின்ன சின்னதாக வட்டங்களை கூட இதுக்குள்ளே நீங்கள் வரையலாம். இப்போ கலர் பண்ணலாம். ஸோ மேலே இறகுக்கு மஞ்சள் கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். கீழ் இறகுக்கு ஆரஞ்சு கலர். இந்த காலி இடங்கள் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாகவே பிளாக் பெனில் ஷேட் பண்ணிக்கலாம்.
இப்போ பேக்ரவுண்ட் கலர் பண்ணலாம். வித்தியாசமான கலர்கள் சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சர்க்கிள் வரைகிறப்போ டிஃப்ரெண்ட் சைஸில் வரைங்க. ஒன்று பெருசாகவும் இன்னொன்று சின்னதாகவும் வரைங்க. நான் இங்கே பிங்க், க்ரீன், ரெட் அப்புறம் ப்ளூ கலர் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வட்டங்களுக்கு மேலே உங்களுக்கு பிடித்த பூக்கள் டிசைன் இல்லைனா இலைகள் இல்லைனா டூடுல்ஸ் டிசைன் போட்டுக்கோங்க. ஸோ இது மாதிரி ஃபுல்லாக டிசைன் போட்டால் நம்ம பட்டாம்பூச்சி வித் பேக்ரவுண்ட் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இந்த சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப், ஷேர் அப்புறம் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.